ஹலோ பிரைஸ் லார்ட். இன்றைய கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா 41ஆம் அதிகாரம் 12வது வசனம். உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்லுவதான வார்த்தை, நம்மோடே போராடினவர்களை தேடி பார்த்தாலும் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஆண்டவர் அவர்களுடைய மனதை மாற்றி அவர்களுக்கு வேற வேலையை கொடுத்து நம்மை தொந்தரவு பண்ண முடியாமல் ஆண்டவர் அவர்களை திசை திருப்ப வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். வேதத்திலே வாசிப்போம் என்றால், எசேக்கியா ராஜா வாழ்ந்த நாட்களில் எசேக்கியா ஆண்டவருக்கு மிகவும் பிரியமான மகனாய் இருந்தார். ஆண்டவருக்கு முன்பாக மன உத்தமமாய் நடந்து ஜனங்களை பரிசுத்தமாய் வழி நடத்தி கொண்டு வந்தார். அந்த சமயத்தில் சீரியா ராஜா அவர்களுக்கு விரோதமாக வந்து, என்னுடைய கைக்கு எந்த தேவர்களும் அவர்களுடைய ஜனங்களை தப்புவிக்கவில்லை, உங்களுடைய தேவனும் உங்களுடைய கையிலிருந்து உங்களை தப்புவிக்க முடியாது, உங்களுடைய தேவனை காட்டிலும் உங்களுடைய பெலன் அதிகம், எங்களுடைய ஆட்கள் அதிகம், அவர்கள் உங்களை சின்ன பின்னமாக்கி அழித்து போடுவார்கள் என்று சனகெரிப் என்கிற ராஜா எசேக்கியாவுக்கு விரோதமாக ஆட்களை அனுப்பி இஸ்ரவேல் ஜனங்களை கலங்கடித்து கொண்டிருந்தான். எசேக்கியா ராஜாவோ மிகவும் பயந்து தேவாலயத்துக்கு முன்பாக போய் பணிந்து, ஆண்டவரே எங்களை காப்பாற்றும் என்று ஜனங்களோடு சேர்ந்து ஆண்டவரிடத்தில் விண்ணப்பம் பண்ணி அவர்கள் பயத்தோடு இருந்த சமயத்தில் ஆண்டவர் நாளைக்கு அவர்கள் போருக்கு வருகிறார்கள் என்றால் இன்றைக்கு நைட்டே ஆண்டவர் சனகெரிப்பினுடைய பாளையத்திலே உள்ள எல்லா போர் சேவகர்களில் முக்கியமான பலசாலிகளை ஆண்டவர் தூதனை அனுப்பி அவர்களை சங்கரித்து போட்டார். அவன் செத்த முகமாய் தன்னுடைய வீட்டுக்கு திரும்பி போனான் என்று வேதத்தில் போடப்பட்டிருக்கிறது. தன்னுடைய ஊரில் உள்ள கோயிலுக்கு வணங்க போகிற சமயத்தில் அவனுடைய சொந்த மகனே அவனை வெட்டி கொன்றுவிட்டு அவனுடைய ஸ்தானத்தில் ராஜாவாக மாறினான் என்று வேதம் சொல்கிறது. அதுபோல இந்த நாளில் என் கூட நமக்கு விரோதமாய் போராடுகிறவர்களை நீங்கள் அவர்களோடு போராடாமல் ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுத்து ஆண்டவரிடத்தில், ஆண்டவரே என்னை காப்பாற்றணும், இந்த என்னோடே போராடி கொண்டே இருக்கிறார்கள், நான் வேலை செய்ய முடியாதபடிக்கு, நான் படிக்க முடியாதபடிக்கு, நான் ஊழியம் செய்ய முடியாதபடிக்கு போராடி கொண்டிருக்கிறதான் ஜனத்தை கண்ணோக்கி பாரும் என்று ஆண்டவரிடத்தில் ஒப்படைக்கும் போது ஆண்டவர் நமக்காக யுத்தம் செய்ய வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். நாம் சும்மா இருப்போம், கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார். அவர்களுடைய மனதை மாற்றி அவர்கள் நமக்கு விரோதமாக எழும்பாதபடிக்கு அவர்கள் திசை திருப்ப வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். விசுவாசிப்போம், பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அருமையான இயேசுதான் பரலோகத்தின் தந்தை, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளில் நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய் என்ற வார்த்தையின்படி எங்களோடே போராடினவர்களுக்கு செய்வீராக. நீரே எங்களோடு கூட வந்து பெரிய காரியம் செய்து நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் கரம் கூடுந்து எல்லா போராட்டங்களிலிருந்து விடுதலையாக்கி நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டுமா. எங்களை காப்பாற்ற இயேசுவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.